அங்கே நின்னா அப்படி பேசுங்க.
ஆர்வம் இருக்கணும். நம்ம சொந்த வீட்டில் உட்காந்தோம்னு ஆர்வம், அந்த ஒரு எண்ணம் இருந்தால் தான் நம்ம அதெல்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் ஆணி மாற்றி அந்த என்ன வந்து தள்ளியே எடுத்துட்டு அந்த ஒரு பழம் அழுகிடுச்சுன்னா அந்த பழத்தை நல்ல பழத்தை பக்கத்தில் போய் வச்சோம்னா அந்த பழமும் அழுகிடும். அந்த மாரி அவன் வீட்டுக்காரன் வேலையில இருக்கிறது
வேலையில இருந்தாங்க கவர்மெண்ட் வேலையில காயாதுங்கள வேலையில.
ரிட்டர்டு ஆனால் விஆர்எஸ் வாங்கியிருக்கான்.
வாங்கி வாங்க வச்சுட்டு
அம்மா அம்மா அம்மா
பிற ஒன்றும் இருக்கக்கூடாது.
நீங்க தான் நான் அங்கேருந்து கேட்குறேன்.
கேளு, கேட்டால் தான் நல்லாயிருக்கும்.
கேட்டாதான் மாமா ஞாபகம் வரும்.
வணக்கம், என் பேர் குழந்தைசாமி. கும்பகோணம் மறை மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள வரதராஜன்பேட்டை அன்னை அலங்கார அன்னை பேராலயம் எங்கள் பங்கு. நான் ஒவ்வொரு வருஷமும் குடில் 30 வருஷமாக கட்டிக்கிட்டு வரேன். இப்போ இந்த வருஷம் மாதா டிவிக்காக இதை நாங்கள் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிறேன். பாருங்கள், இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாக கட்டணுங்கிறதுக்காக வார்த்தை மனு உருவானார் அப்படின்னு இந்த கம்புலேயே போட்டு அந்த வார்த்தை மனு உருவானார்னு எழுதியிருக்கோம். அதுக்கு மேலே பெத்லேகம், அதையும் அந்த கம்பு வச்சு தான் அந்த வார்த்தையை உருவாக்கினேன்.
அப்புறமா இயேசு கிறிஸ்துவ குழந்தை இயேசு தீவன தொட்டியில் போடுறதுக்காக வேண்டி அந்த தொட்டியை சிறப்பாக அதை கொஞ்சம் செஞ்சுருக்கேன். குழந்தை இயேசு வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி மாதாவும் சூசையப்பரும் போய் இடம் கேட்டிருக்காங்க. எங்கேயுமே இடம் கிடைக்கல. அதனால் அந்த பங்களாவுக்கெல்லாம் போய் கேட்டிருக்காங்க. அவங்க இங்கெல்லாம் இடம் இல்லை, பக்கத்தில் மாட்டு கொட்டாய் இருக்குது, அங்கே வேணா போய் இடம் இருக்கா பாருங்க அப்படின்னாங்க. சரி போயிட்டு அப்புறம் அந்த மாட்டு கொட்டாயில் தான் அவங்களுக்கு இடம் கிடச்சிச்சு. அங்கே தான் குழந்தை இயேசு இந்த மாட்டுக்கொட்டாயில் தான் பிறந்தார். அதை பார்த்துட்டு 3 ஞானிகள் வந்து வால் நட்சத்திரத்தை பார்த்து எங்கே பிறந்திருக்காருங்கிறதுனால அந்த வால் நட்சத்திரம் பார்த்துக்கிட்டே அவங்க அந்த குழந்தை இயேசுவை பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த 3 ஞானிகள். வரும்போது பக்கத்தில் வந்து ஒரு ஆறு மாதிரி அமைச்சிருக்கேன். ஒரு அது மேலே அந்த ஆறு பக்கத்தில் ஒரு பாலம் கட்டியிருக்கேன். அது பக்கத்தில் ஒரு கிணறு அமைச்சிருக்கேன்.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் செய்வாங்க. அவங்க ரெண்டு பிள்ளைகளுக்காக செய்வாங்க. ஏன்னா பாசம் பாசம் அவங்க அவங்க
அப்புறமா அந்த christmas ட்ரீ ஒன்று கொஞ்சம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக வாங்கி ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டிருக்கேன். இது எல்லாமே இயற்கையாக இருக்கணும் மாதிரி, இயற்கையாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிய இதெல்லாம் நாங்கள் அந்த புல் போட்டு விதை போட்டு அது புல் இருக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் விதை போட்டு முளைக்க வச்சு இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீனாக பண்ணியிருக்கேன்.
என்ன?
குடிலை பார்த்த அனைவருக்கும் நன்றி. எனது பெயர் ஏ. குழந்தைசாமி, சவரியார்பாளையம் தெரு, வரதராஜன்பேட்டை, அலங்கார அன்னை பேராலயம், குடந்தை மறை மாவட்டம்.
அதுதான்.